ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் 2 என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் 133. ராசி கட்டத்தில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் ராகு நின்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள் நண்பர்களே, பாடலுக்கு செல்வோம். பாடல் எண் 133. படுராகு வியமேற பாதநோயன் தன நாசனாவான் அன்றும் பரதேச சஞ்சாரன் பாக்கியவான் என்றுரைத்தேன் தாயே. அதுகேள் நடு நாயகம் அணிந்த பெண்ணே நவ கோள்கள் நிலையறிந்து கூறு அன்றும் நல்ல புலிப்பாணி ஏசல் நான் உரைத்தேன் உனக்கரிய மகளே என்று பாடலை முடித்துள்ளார். விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் ராகு அமரும் பட்சத்தில் பாத நோய் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். அதே சமயத்தில் தன்னுடைய சொத்து, கௌரவம், மரியாதை இவை அனைத்தும் தன நாசம் என்ற பெயரில் நடைமுறையில் பாதிப்பை தந்துவிடுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டவராகவும் தாய் சர்வ சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உண்டு பண்ணி தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மகள் தாயை பார்த்து சொல்லுகிறாள், 12ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தால் ஜாதகன் பாத நோயினால் அவதிப்படுகிறான், செல்வத்தை வீணாக அளிக்கிறான், அந்நிய பிரதேசங்களில் அலைந்து திரிகிறான், நற்பேறுகள் சிலவற்றை பெற்றிருப்பான் என்று கூறியுள்ளார். அதே மாதிரி தாய் மகளிடம் சொல்கிறார், பெண்களுக்குள் நடு நாயகமாக திகழக்கூடிய என் மகளே, 9 கோள்களின் நிலையையும் ஆராய்ந்து அறிந்து பலன்கள் கூறுவாயாக. புலிப்பாணி முனிவரின் மகள் ஏசல் கவியின் கருத்துக்களை நீ அறியும்படி நான் உனக்கு எடுத்து உரைத்தேன் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே ஒவ்வொரு ராசி கட்டத்திலேயும் ஒவ்வொரு பாவகத்தில் ஒரு கிரகம் நின்று இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் தரும் பலன் எப்படி இருந்தாலும் அந்த பலன் ஜாதகருக்கு நன்மையை தருகிறதா தீவினை பயக்கிறதா என்பது அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகமும் நட்சத்திர கொடுத்த கால் கொடுத்த கிரகமும் முடிவு செய்கிறது. இருந்த போதிலுமே கூட அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தன்மையும் குணாதிசயங்களும் மாறுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 134.
குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் கேது நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் 134. படுகேது இரண்டில் நிற்க பல வினை புத்தி விஷ வாக்கன் கூறும் பலமுள்ள வித்தையுள்ளோன் செய்தொழில் லாபமுள்ளோன் தாயே அதுகில் துடியான வித்தையுள்ளோன் பந்து ஜன விரோதி புறஞ்சொல்லுவான் பொல்லா துஷ்டனவன் கொடிய வஞ்சகன் சுருதிப்படி உரைத்தேனடி மகளே என்று கூறியுள்ளார். பொதுவாகவே வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராகு கேது சம்பந்தப்பட்டாலே விஷ வாக்குள்ளவனாக அமைந்து விடுகிறான். பொதுவாக அடுத்து கேது இரண்டாம் இடத்தில் நிற்க இவர்கள் மருத்துவம் சார்ந்த விஷயம், சித்த மருத்துவம் சார்ந்த விஷயம், நாட்டு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு ஈஸியாக கைகூடி வருகிறது. இந்த இரண்டில் கேது அமர்ந்தவர்களும் பத்தில் கேது அமர்ந்தவர்களுக்கும் வாக்கு சொல்லி அல்லது குறி சொல்லி அதன் மூலம் ஜீவனத்தை நடத்துகிறார்கள் என்பது காண முடிகிறது. அதே சமயத்தில் எப்படி வாக்கின் மூலமோ அல்லது வாக்கு சார்ந்த விஷயங்களில் நன்மை எந்த அளவுக்கு கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் பாதிப்பையும் தந்துவிடுகிறது என்பது காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்களுடைய வாக்கு மற்றவர்களுக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் பாதிப்பையும் தந்துவிடுகிறது என்பது ஒரு சில இடங்களில் கண்கூடாக காண முடிகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அதே சமயத்தில் தீய குணம் உள்ள உடையவன். அதே சமயத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்து கேது நின்று இந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகத்தையும் நட்சத்திர கால் கொடுத்த கிரகத்தையும் குரு தொடர்பு பெறும் பட்சத்தில் இவர்கள் ஆகச் சிறந்த ஜோதிடர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 135. மூன்றாம் இடத்திலேயும் நான்காம் இடத்திலேயும் கேது அமரும் பட்சத்தில் அவர்கள் தசாபுத்தி நடைமுறையில் வரும் பொழுது பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. கேது மூன்றில் நின்ற பலன் காரியங்கள் தாழ்ச்சி வீரசூரன் அன்றும் களை கேள்வி கேட்பான் ஜென்மன் கபால ரோகம் உடையவனாம் தாயே அதுகில். கேது நாளில் நின்ற பலன் காளையவன் ஜெனித்த மனைப்பாளாம் கூறும் கிரகமுண்டு மாதாதோஷம் குளிகன் என்றால் கூச்சமில்லை மகளே என்று கூறியுள்ளார்கள். கேது மூன்றாம் இடத்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் கலை சார்ந்த விஷயங்களில் கேள்வி கணை தொடுப்பதில் அல்லது வாதம் விவாதம் செய்வதில் சமர்த்தனாக இருக்கிறான். இதில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சொற்பொழிவாளர்களுக்கு இந்த கேது நல்ல யோகத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் பக்தி நூல்கள் எழுதுவதில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர்களுக்கு லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் 9ஆம் இடத்துக்குரிய கிரகமும் இந்த கேதுவுக்கு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகன் அவருடைய சொந்த பந்தங்களில் தனித்துவம் பெற்று ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து முடிக்கிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் 4ஆம் இடத்தில் கேது நின்ற பலன் என்று சொல்லும் பொழுது தாய் வழியினுடைய தாய் சொந்தம் சங்கடங்களையும் அவமானத்தையும் இழப்புகளையும் தந்துவிடுகிறது. தாய் சில நேரத்தில் சாமி ஆடுபவர்களாகவோ வாக்கு சொல்லுபவர்களாகவோ குறி சொல்லுபவர்களாகவோ இருக்கிறார்கள். இவருக்கு அந்திம காலத்தில் வாழ்நாள் முழுவதும் இறக்கும் வரையில் தொடரும் நோயை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடலில் சொல்லப்பட்ட தகவல் மகள் கூறுகிறார், 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தால் எடுத்த காரியங்களை செய்து முடிக்க தாமதமாகும். ஜாதகன் வீரனாகவும் அஞ்சா நெஞ்சனாகவும் திகழ்வான். மேலும் ஏதாவது ஒரு கலை சார்ந்த விஷயங்களை கேட்டறிந்து திறமையுள்ளவனாகிறான். தலையில் நோய் உள்ளவன் என்று சொல்லுகிறார். இதில் தலையில் நோய் உள்ளது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நடைமுறையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். தாய் மகளிடம் கூறுகிறார், 4ஆம் இடத்தில் கேது நின்றிருக்கும் பட்சத்தில் பிறந்த வீடு அழியும், வேறு வீட்டில் வாழ நேரிடும். ஜாதகனின் தாய்க்கு இது தோஷம் தரும் அமைப்பாகும். கூடவே குளிகனும் கூடியிருந்தால் ஜாதகன் வெட்கம் கெட்டவனாய் இருக்கிறான் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. இது மட்டுமில்லாமல் நடைமுறையில் இந்த 4ஆம் இடத்தில் கேது இருக்கும் பட்சத்தில் அந்த 4ஆம் இடம் நில வீடாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகன் குடியிருக்கும் இடத்தில் கேதுவனுடைய இனமான கிறிஸ்துவர்கள் அல்லது கிறிஸ்துவ ஊழியம் செய்யக்கூடியவர்கள் அவர்களிடம் தொடர்பு வைத்து அவர்கள் வீட்டுக்கு அருகில் குடியிருப்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, பாடல் எண் 136 5 மற்றும் 6 கேது நின்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. கேது 5 நின்ற பலன் கிளேசன் வஞ்சன் பெற்றிழப்பன் ரோகி பொல்லா குளிகன் ஏற சாவடியில் புசித்திருப்பான் துக்கியவன் தாயே. அதுகேல் கேது 6 நின்ற பலன் கீர்த்தி கொள்வான் ஞானி பகை வெல்வான் அன்றும் கவியில் வல்லோன் பலவானாய் காளையின் இருப்பானடி மகளே என்று கூறியுள்ளார். பொதுவாகவே 5ஆம் இடத்தில் கேது நிற்பது என்பது கிரக சஞ்சாரியாகவும் பாத சஞ்சாரியாகவும் யாசகம் பெற்று வாழும் மனிதர்களினுடைய ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஜாதகத்தில் நான் கண்டிருக்கிறேன்.
அதே சமயத்தில் 5ஆம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து குளிகன் இருக்கும் பட்சத்தில் இவர்களுடைய 6 வயது முதல் இறக்கும் வரையிலும் இவர்கள் சாவடிகளிலும் சத்திரங்களிலும் உறங்கி எழுந்து வாழ்க்கையை நடத்தி முடிக்கிறார்கள் என்பது நடைமுறையில் 1-2 ஜாதகம் அடையாளம் காட்டியுள்ளது. அதே சமயத்தில் 6 கேது நின்ற பலன் அற்புதமான பலன்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இவர்கள் வாத விவாதங்கள் சார்ந்த விஷயங்களில், அதுவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல கை தேர்ந்து உள்ளவர்களாகவும், அதே சமயத்தில் இவர்கள் ஆன்மீக சொற்பொழிவில் நாட்டமுள்ளவர்களாகவும் அல்லது தெய்வம் சார்ந்த விஷயங்களில் அதீத ஈடுபாடும் ஆராய்ச்சிகளையும் கொண்டுள்ளார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் 6இல் கேது உள்ளவர்கள் வழக்கு சட்டம் சார்ந்த விஷயங்களில் நல்ல தேர்ச்சியை பெற்று கௌரவத்தோடு சந்தோஷமாகவும் வாழ்வதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி, வாருங்கள் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் வலுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.